அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி பண்டிகையை ஒட்டி நவ கிரகங்களில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ இருக்கு. இந்த மாற்றங்கள் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான தாக்கங்களை கொடுக்க இருக்கு. அந்த வகையில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி நடக்க இருக்கக்கூடிய குரு வக்ர பயிற்சியால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்குது. நெருக்கடியான பண கஷ்டத்தில் இருந்து சுலபமாக நீங்கள் வெளிவருவீங்க. வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். மன நிம்மதி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் இழந்த பணம், சொத்து, உங்களுடைய மரியாதையை திரும்பவும் கடவுள் உங்களுக்கே மீட்டு கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சந்தோஷம் இரட்டிப்பாகும். தினமும் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு நினைத்த வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் என கிரகநிலைகள் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த தீபாவளி தொடக்கத்தில் சகோதர ஸ்தானத்திற்கு செல்வீங்க. இதனால் சகோதரர்களுக்கிடையே அதிருப்தி ஏற்படலாம். துணிச்சல் மற்றும் வீரம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. தொண்டை, காது பிரச்சனைகள் ஏற்படலாம். பொருள் துறையில் உள்ளவர்களுக்கு அதிக லாபம். கலைஞர்களுக்கு சாதகமான ஒரு நேரம். தொழிலில் சிறப்பு லாபம் கிடைக்கும். இரும்பு, மணல், சிமெண்ட், கிரானைட் வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். மாணவர்களுக்கு சாதாரண பலனாக இருக்குது. மருந்து வியாபாரத்தில் அதிக லாபம். ரசாயனத்துறையில் உள்ளவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாகும். வெளிநாட்டு வர்த்தகத்தில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும். பங்கு சந்தையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீங்கள் செல்லலாம். வெளிநாடு வர்க்கத்தை உங்களுக்கு அதிக ஒரு லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். லட்சுமி நாராயண வழிபடுவது உங்களுக்கு நல்லது. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தீபாவளி தொடக்கத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ச்சி ஏற்படும். கண், பணம், அது மட்டும் இல்லாமல் கல்வி, குடும்ப விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நெருப்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். கடுமையான வார்த்தைகளால் உங்களுடைய உறவுகள் முறிந்து போகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஜனவரி இறுதி வரை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையிடத்தில் அதிருப்தி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு தொழிலில் கடின உழைப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நல்ல வாய்ப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். நிம்மதியாக சாப்பிட தூங்குவதற்கு கூட நேரம் இருக்காது. இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். நேர நெருக்கடி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வழக்கத்தை விட வேகமாக ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு வேலையுமே நாளை என்று தள்ளி போடாதீங்க. இந்த காலகட்டத்தில் முடியாத வேலைக்கு முடியாது என்று சொல்லுங்கள். முடிந்த வேலைகளும் மட்டுமே பொறுப்பேற்று கொள்ளுங்கள். நல்லது நடக்கும். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாற்றி வருவது நல்லதாக இருக்கு. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு காலம். எல்லா வேலைகளுமே சரியாக நடக்கும். ஆனால் மனக்குழப்பத்தில் இருந்து உங்களால் வெளிவர முடியாது. எதற்காக சிந்திக்கிறோம் என்று தெரியாமல் ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து யோசித்து கொண்டே இருப்பீங்க. இதனால கொஞ்சம் நேரத்தை வீண் விரயமாக்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. கவனக்குறைவினால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. மனக்குழப்பத்தில் இருந்து நீங்கள் விடபட உங்களுக்கு வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வேகமாக செயல்படுவீங்க. உங்களை பின்தொடரக்கூட யாரால முடியாது. அந்த அளவுக்கு பம்பரம் போல சுழன்று கொண்டே இருப்பீங்க. ஒரு பக்கம் நிற்க மாட்டீங்க. உங்களுடைய மனசும் சரி உடம்பும் சரி உங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்குது. இதனால் நிறைய வெற்றி பயணங்களை நீங்கள் சந்திக்கலாம். புது அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. உங்களை பார்க்கும் பொழுதே அனைவருக்கும் பிடிக்கும். ஒரு வசீகர தோற்றத்தோடு வளம் பெறக்கூடியவங்களாக இருப்பீங்க. பேச்சாற்றலும் வெளிப்படும். குறிப்பாக வழக்கறிஞர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், மீடியா துறையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் கொஞ்சம் எல்லா விஷயத்திற்குமே அவசரப்படுவீங்க. அடுத்தவர்களுடைய விஷயத்துல மூக்க நுழைப்பீங்க. அடுத்தவர்களுக்கு பஞ்சாயத்து செய்து வைப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் இழுத்து போட்டு உங்களுடைய பாக்கெட்டில் போட்டு கொள்வீங்க. உங்களுடைய நிதானம் இல்லாத போக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாமே கொண்டு வந்து சேர்க்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள் விவேகம் இல்லாமல் செயல்படக்கூடாது. தினமும் சிவன் கோவிலுக்கு பத்து நிமிடமாவது தியானம் செய்வது நல்லது. உங்களுக்கு நல்லது நடக்கும். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி வாகை கூட சூடக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வருமானத்தில் வந்த தடைகள் எல்லாம் விலகும். நீண்ட நாட்களாக வராத பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பண்டிகைக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய சந்தோஷம் இரட்டிப்பாகும். ஆனால் வேலையிலும் வியாபாரத்திலும் நீங்கள் டென்ஷனாக இருக்காதீங்க. எதிரிகள் தொல்லை கொடுத்தாலுமே அமைதி நிலை மாறாமல் இருப்பது நல்லது.
சனிக்கிழமைகளில் பைரவரை வழிபாடு செய்வது எதிரி தொல்லையிலிருந்து விடுபடலாம். தனுசு ராசிகளை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் சந்தோஷமானதாக இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடியதாகும். நிதி நிலைமை சீராகக்கூடியதாகும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகக்கூடியதாகும். வேலை வியாபாரத்தில் மட்டுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். அவசரத்தோடு எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் செய்யக்கூடாது. இருக்கும் வேலையை தக்க வைத்து கொள்வது நல்லது. உங்களுக்கு எதிராக போட்டி போட்டு வேலையில சதி நடக்கும். மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். வேலை வியாபாரம் எல்லாமே அந்தந்த நேரத்தில் சரியாக நடக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரை புதிய முதலீடுகள் செய்யலாம். பிரச்சனைகள் எதுவும் பெருசாக வராது. எதிரிகளில் இருந்து வந்த தொல்லைகள் கூட உங்களுக்கு சரியாகி விடும். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு தேவை. நிறைய கைபேசி பார்க்காதீங்க. நேரத்திற்கு தூங்குவது நல்லது. தினமும் அம்மன் வழிபாடு உங்களை நல்வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில பிறந்தவர்களுக்கு நிதானத்தை இழக்கக்கூடாது. உங்களுடைய ஆயுதம் மௌனமாக மட்டுமே இருக்க வேண்டும். வாய் பேசக்கூடாது. சண்டை சச்சரவுல கை நீட்டக்கூடாது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே அடக்கமாக இருந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் குலம் குடும்பத்தில் உங்களுக்கு குழப்பங்கள் வந்துவிடும். உறவுகள் பிரிவதற்கு வாய்ப்பு உள்ளது. வேலையிலும் வியாபாரத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு போக்கு நிலவும். நல்லது நடக்கும். பிரச்சனைகளை இருந்து தப்பிக்க தினமும் முருகர் வழிபாடு செய்வது நல்லது. மீனராசியில பிறந்தவர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. வேண்டா வெறுப்பாக உங்களிடம் பேசி எல்லாமே தானாக விலகிச் செல்வாங்க. எதிரிகள் உங்களோடு போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது. வேலையிலும் வியாபாரத்திலும் உங்களுடைய பேச்சு உயர்ந்து நிற்கும். உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரக்கூடியதாக இருக்கு. திறமைகள் வெளிப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தை பொறுத்தவரை முதலீடு மட்டுமே கவனமாக இருக்க வேணும். புது மனிதர்களை நம்பாதீங்க. சின்ன சின்ன சுப செலவுகள் அவ்வப்போது வந்து போகும். நிதி நிலைமை மட்டும் கொஞ்சம் மோசமானதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உறவினர்கள் பெரியவர்களிடம் அதிக செலவு செய்வீங்க. கால்களில் வலி ஏற்படும். பயணத்தினால் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். கண் தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவினர்கள் நண்பர்களுக்கிடையே மனஸ்தாபம் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் சிறிது அதிருப்தியான பலன்கள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் கவனமாக இருக்க வேணும். கோவிலுக்கு வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானமாக கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.